நண்பர்களுக்கு வணக்கம். சில நாட்களுக்கு முன் நான் கார்ல் பாப்பருடைய அறிவியலின் இலக்கணம், அறிவியலின் நெறிகள் பற்றி இரண்டு காணொளிகளை வெளியிட்டிருந்தேன். அதில் சொல்லப்பட்டிருந்த விஷயங்களை ஓரிரு வரிகள் இப்படி சொல்லலாம். ஒன்று, அனுபவவாதம் என்பது அறிவியல் அல்ல. அதாவது எனக்கு இது அனுபவமாயிருக்கிறது, நான் நம்பும் இன்னென்ன பேருக்கு அனுபவமாயிருக்கிறது, இத்தனை ஆயிரம் பேருக்கு அனுபவமாயிருக்கிறது என்பது அறிவியலின் வழிமுறை அல்ல, அது அனுபவவாதம். ரெண்டு, அரிஸ்டாட்டில் காலத்திலிருந்து வரக்கூடிய இண்டக்ஷன் டிடக்ஷன் முறை, அதாவது ஒட்டுமொத்தத்திலிருந்து ஒரு சாம்பிளுக்கு ஒரு குணத்தை ஏற்றுவது அல்லது ஒரு சாம்பிள் குணத்தை ஒட்டுமொத்தத்தை ஏற்றுவது, இந்த இரண்டு வழிமுறைகளும் அறிவியலுக்குரியதல்ல. அது சமூக அறிவியல் என்று சொல்லப்படும் துறைகளுக்குரியது. ஆனால் அவற்றை கார்ல் பாப்பர் அறிவியல் என்று ஏற்றுக்கொள்ளவில்லை. அதாவது சமூக அறிவியல் ஆகிய மானுடவியல், சமூகவியல், அரசியல் கோட்பாடுகள், உளவியல் கோட்பாடுகளை கூட அவர் அறிவியல் என்று ஏற்றுக்கொள்ளவில்லை. அறிவியலை அவர் பல்வேறு வகையில் விளக்குகிறார். அதில் ஒரு கோட்பாடு மிக முக்கியமானது, அதை பொய்ப்பித்தல் வாதம் என்று சொல்லலாம். அதாவது ஃபால்சிஃபிகேஷன். ஒரு கொள்கையை அல்லது ஒரு தியரியை முன்வைப்பவர் அதை ஒரு தர்க்கபூர்வமாக முன்வைக்க வேண்டும். அந்த தர்க்கத்தின் அடிப்படையிலேயே அதை மறுப்பதற்கான எல்லா வாய்ப்புகளையும் அவர் அளிக்க வேண்டும். அந்த கொள்கை தொடர்ந்து மறுக்கப்பட வேண்டும். எல்லா மறுப்புக்கு அது பதில் சொல்லி மேற்கொண்டு அதை எவரும் மறுக்க முடியாத நிலையை எட்டும்போது அது நிரூபிக்கப்பட்ட அறிவியல் உண்மையாகிறது. இதுதான் ஃபால்சிஃபிகேஷன். கொள்கை என்று தியரி என்று புரிவதற்காக சொல்கிறேன். அறிவியல் அதை ஹைப்போதீசிஸ் என்பார்கள். தமிழில் அதற்கான வார்த்தை முற்கோள். முற்கோள், முன்னால் கொள்ளப்பட்ட முற்கோள். முற்கோள் என்பது ஃபால்சிஃபிகேஷனுக்கான வாய்ப்பை அளித்து, பொய்ப்பித்தலுக்கான வாய்ப்பை அளித்து பொய்ப்பிக்க முடியாதபடி நிறுவப்பட வேண்டும். ஆனால் இங்கே அறிவியல் அப்படி இருக்கிறதா என்பதுதான் நம்முடைய முக்கியமான கேள்வி. தமிழகத்திலே மிக அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு சொல் என்பது பகுத்தறிவு. ஆனால் நம்ம உண்மையிலே பகுத்தறிவு ரீதியாகத்தான் சிந்திக்கிறோமா?
நம்ம யாரையாவது எதிர்க்கிறோம் என்று அதுக்கு பகுத்தறிவு பகுத்தறிவு. ஆனால் நம்முடைய விஷயங்களை சொல்லும்போது நாம் பகுத்தறிவுல சொல்லல. நம்முடைய மதம், இனம், சாதி, குடும்பம், பழைய வரலாறு எதுவா இருந்தாலும் உணர்ச்சி கொந்தளிப்போட தான் முன்வைக்கும், மிக உணர்ச்சியோட தான் முன்வைப்போம். அதை மறுக்கிறவர்கள் அத்தனை பேரையும் நம்முடைய எதிரிகளாக முத்திரை குத்துவோம், நம்முடைய எதிரி தரப்பை சார்ந்தவராக முத்திரை குத்துவோம். அதன் பிறகு அவரை ஒட்டுமொத்த வந்துரைப்போம். அவர் என்ன சொன்னாலும் அவர் நம்முடைய எதிரி தான். மறுக்கப்பட முடியாத ஒன்றுதான் நம்முடைய பெருமை என்பதுதான் நம்முடைய நோக்கம், நம்முடைய வழிமுறை. இதுல என்ன பகுத்தறிவு இருக்கு? பகுத்தறிவு என்று சொல்லக்கூடியவர்கள் அத்தனை பேரும் இந்த மனநிலையில இருக்கிறாங்க. பகுத்தறிவு பகுத்தறிவு என்று இங்கே பேசிக்கொண்டிருந்த ஈவேரா அவர்களை பற்றி சிறு விமர்சனம் வைத்தாலே கொதித்து கொந்தளித்து எல்லா வகையான அவதூறுகளையும் வசையில் ஈடுபடக்கூடியவர்கள் ஒரு மத மனநிலையில் இருக்கிறார்களே ஒழிய எந்த வகையில் அவர்களிடம் பகுத்தறிவு கிடையாது. சில விஷயங்களை சுட்டி காட்டி இதை விளக்கலாம் நினைக்கிறேன். நண்பர்களே, அண்மையிலே தமிழகத்திலே இரும்பு ஏறத்தாழ 4500 5000 வருடங்களுக்கு முன் பயன்படுத்தப்பட்டதற்கான தொல்லியல் சான்றுகள் உள்ளன என்று சில தொல்லியல் அறிஞர்கள் சொன்னார்கள். அதை அரசுக்கு அவர்கள் சமர்ப்பித்தார்கள். அதை முதல்வர் அதிகாரபூர்வமான அரசின் நிலைப்பாடாக அறிவிக்கிறார். இது அறிவியல் நடைமுறையா? முதல் கேள்வி, தமிழகத்திலே இரும்பு உலகிலேயே முதல் முறையாக பயன்படுத்தப்பட்டதுக்கு வாய்ப்பு இருக்கா? தொல்லியலில் ஆர்வம் கொண்ட எழுத்தாளர், தொடர்ந்து தொல்லியலை ஆய்வு செய்யும் பொருட்டு பயணங்கள் செய்து கொண்டிருப்போர், நிறைய எழுதியிருப்ப என்ற முறையில் உண்டு என்றுதான் நான் நினைக்கிறேன். ஆம் என்றுதான் நினைக்கிறேன். ஏனென்றால் தொல் தமிழ் நிலம் என்பது மிக தொன்மையான பாறைகள் அடங்கிய ஒரு பகுதி. இந்த தொன்மையான பகுதியில் பாறையில் தான் இரும்பு நிறைய இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னும் சொல்லப்போனா இரும்பு மண்ணுக்கு மேல்மட்டத்திலேயே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இங்கு இரும்பு தொன்மையாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கலாம். உலகத்திலே தமிழகத்தில் இருப்பது போன்ற தொன்மையான பாறைகள் மிக குறைவாக தான் இருக்கின்றன. நம்முடைய கிரானைட் என்பது உலகத்திலே மிக அரிய ஒரு பொருள், நமக்கு தெரியாத, உடைச்சி வீடு கட்டிட்டு இருக்கோம். ஆகவே இங்க இருக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. இன்னும் சொல்ல போனா தக்காணம் என்று சொல்லப்படும் பீடபூமியின் மையம் என்பது உலகத்தின் மிக தொன்மையான பகுதிகள் ஒன்று. அது வட மேற்கு கர்நாடகம், வடக்கு தமிழகம், தெற்கு ஆந்திரா அடங்கிய ஒரு வட்டம் இருக்கிறது. இந்த வட்டத்துல தான் மிக அதிகமான கற்கால கருவியை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன, கற்கால நினைவு சின்னங்கள் இருக்கின்றன, கற்காலத்தை சார்ந்த பல்வேறு தடயங்கள் இங்கே கிடைக்கின்றன. இன்னும் சொல்ல போனால் பெல்லாரி அந்த வட்டாரத்துல ஏராளமான கற்கால நெடுங்கற்கள், பதுக்கைகள், கல்வட்டங்கள் இருக்கின்றன. அது கற்கால பண்பாட்டின் ஒரு பெரும் புதையல்.
இதை தமிழர் பெருமை என்று சிலர் சொல்கிறார்கள். அதே போல வேடிக்கை எதுவும் இல்லை. கற்காலத்தில் அப்படி ஒரு தமிழ், தெலுங்கு, கர்நாடகம் என்ற பேரெல்லாம் ஒன்று கிடையாது. கற்கால மக்கள் வந்து தமிழர்களோ யாருன்னு நமக்கு தெரியாது. அவர்களை பற்றி நமக்கு தெரிந்ததெல்லாம் சில தடயங்கள் மட்டும்தான். அது ஒரு பெரிய நிலப்பகுதியை எட்டி எடுத்து தான் நம்ம அதை பேசணும். நிலப்பகுதியின் அடிப்படையில் தான் அந்த பகுப்பை நடத்த முடியுமே ஒழிய மொழி பண்பாடு அடிப்படையில் நடத்த முடியாது. அதெல்லாமே ரொம்ப பிற்காலத்தில் உருவாகி வந்தது, மிக பிற்காலத்தில் உருவாகி வந்தது. அப்போ இவர்களுடைய ஆய்வின்படி கிடைத்திருக்கக்கூடிய தரவுகளின்படி உலகம் முழுக்க வெண்கல காலம் இருந்த போது இங்க இரும்பு காலம் வந்தது. அதாவது கற்காலத்திலிருந்து நேரடியாக இரும்பு காலத்திற்கு தாவி இருக்கிறார்கள் என்று இவர்கள் சொல்கிறார்கள். இது இப்போது ஒரு முற்கோள், ஒரு ஹைப்போதீசிஸ், சான்றுகள் அடிப்படையில் இப்படி ஊகிக்கிறார்கள். அப்போ அறிவியல் முறை என்னவென்றால் இதை ஆய்வாளர்களின் முன்னால் வைக்க வேண்டும். என்னென்ன தரவுகள், என்னென்ன தர்க்கங்கள் இருக்கோ அதை முன்வைக்க வேண்டும். அதை அத்தனை பேரும் மறுத்து வாதிடுவதற்கான வாய்ப்பு அளிக்க வேண்டும். உலகம் முழுக்க அத்தனை பேர் அதை மறுத்து வாதிட வேண்டும். அந்த எல்லா வாதங்களுக்கும் இந்த முற்கோளில் பதில் இருக்க வேண்டும். அப்படி எவ்வளவு முயன்றாலும் மறுக்க முடியாத ஒன்றாக இது நிறுவும் போது இது உண்மை. அதன் பிறகுதான் முதலமைச்சர் அதை அறிவிக்க வேண்டும், பாடப்புத்தகங்கள் இடம்பெற வேண்டும். ஆனா ஹைப்போதீசிஸையே, முற்கோளையே ஒருவர் முடிவாக அறிவிக்கிறார் அதிகாரபூர்வமாக. இப்போ எந்த அறிஞராவது இந்த முற்கோளை எதிர்த்து வாதிடுவாரா? வாதிட முடியுமா தமிழ்நாட்டில்? ஏன்னா இங்க இருக்கக்கூடிய தொல்லியலாளர்கள், ஆய்வாளர்கள் பெரும்பாலும் வேறு அரசு ஊழியர்கள். இன்னொன்று, ஒரு பெரிய அரசியல் இயக்கத்தின் தலைவர் அதை சொல்கிறார். அவர்கள் ஆயிரக்கணக்கில் இணையத்திலே இணைய கூலிப்படையை வைத்திருக்கிறார்கள். இந்த ஒரு அறிஞர் மறுத்தார் என்றால் இந்த கூலிப்படையோட தாக்கத்தை அவங்க எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அவர்களுக்கு எந்த அறிவும் கிடையாது, எந்த அடிப்படை நாகரிகம் கிடையாது, இறங்கி அடிப்பால் அதை எப்படி எதிர்கொள்ள முடியும்? எந்த அறிஞர் துணிவார்? பேசாம இருந்து விடுவார். அப்ப இந்த ஹைப்போதீசிஸ் தமிழகத்துக்குள்ள நிறுவப்பட்ட உண்மையாகிவிடும். தமிழகத்துக்கு வெளியே எவருமே அதை கன்சிடர் பண்ண மாட்டாங்க, அதை பொருட்படுத்த மாட்டாங்க. இப்படித்தான் நம்முடைய பழம்பெருமைகள், தொல் பெருமைகள் எவராலும் ஏற்கப்படாத போகின்ற. உண்மையிலே உலகம் முழுக்க கொண்டு சென்று சேர்த்து நாம் பெருமை கொள்ளக்கூடிய பல விஷயங்கள் இங்க இருக்கிறது. ஆனா இதையுமே கொண்டு போக முடியாது இந்த மனநிலை காரணமாக. நம்ம எதையும் நிறுவுறது இல்லை. நமக்கு நாமே சொல்லி நாமளை ஏற்றுக்கொண்டு அதை மறுக்கக்கூடிய அத்தனை பேரும் எதிரிகளாக சித்தரித்துக் கொண்டு நிலை கொண்டு விடுகிறோம். உலகம் நம்மளை ஏற்கவில்லை என்கிற கழிவுறதுக்கு அடுத்த கட்டத்துக்கு சொல்றோம். உலகத்தை ஏற்க வைப்பதற்கு நாம் என்ன செய்கிறோம்? இதே மனதில் இந்தியா முழுக்க இருக்கு. இன்னொரு சித்திரத்தை சொல்கிறேனே, மகாபாரத காலகட்டத்தை பற்றி நமக்கு இன்று வரைக்கும் ஒரு தொல்லியல் தடயம் கூட கிடையாது. அதில் இருக்கக்கூடிய செய்திகள் அதனுடைய மொழிதடை வைத்து அதனுடைய தொன்மை ஊகிக்கப்படுகிறதே ஒழிய தொல்லியல் அடிப்படையிலே இல்லை.
தொல்லியல் அடிப்படையில் அல்ல. நம்முடைய வரலாற்று காலமா நமக்கு கிடைப்பது வரலாறு என்பதே மௌரியர்களுடைய காலத்திலிருந்து தான். அதுக்கு முந்தைய வரலாறு என்பது முழுக்க தொன்மங்களாக நூல்களாக நமக்கு கிடைக்கிற வழியே தொல்லியலாக இல்லை. சிந்து சமவெளி நாகரிகம் அல்லது ஒட்டுமொத்தமான ஹரப்பா நாகரிகம் என்பது வெறும் தொல்லியல் தலையெல்லாம் கிடைக்குது. அதை பற்றி ஒரு இலக்கிய சான்றுகளும் கிடையாது, மொழி சான்றுகளும் கிடையாது. ஆகவே அதை இதையும் கனெக்ட் பண்ண முடியல. இதுதான் நடைமுறை உண்மை. ஆனா வட இந்தியாவில் நீங்க பார்த்தீங்கன்னா மகாபாரத காலம் நிறுவப்பட்ட ஒன்று என்பாங்க. அதுக்கு இத்தனை 10,000 ஆண்டு 20,000 ஆண்டு சொல்லுவாங்க. மத்திய அமைச்சர், பிரதம மந்திரி அதை ஏற்று மேடையில பேசுவார். அப்ப எந்த ஆய்வாளர் எடுத்து அதை எடுத்து பேச முடியும்? யாரா பேச முடியும்? மகாபாரத காலத்துல இரும்பு பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்ப அது இரும்பு காலத்துல இருக்கு. அப்ப 3000 4000 ஆண்டுகளுக்குள்ளதான் மகாபாரதம் நடந்திருக்கும் என்பது ஒரு ஊகம். தெள்ள தெளிவா அதுல இரும்பு இருக்கு. ஆனா இதை சொல்ல முடியாது இந்திய அளவுல. சொன்னா நீங்க இந்து விரோதி ஆயிடுவீங்க, பாரத தேசத்துக்கு விரோதி ஆயிடுவீங்க. இந்தியாவோட பிரதமர் துவாரகைக்கு பக்கத்துல கடலுக்குள்ள மூழ்கியதை பூஜைகள்லாம் பண்றார். அங்கு கடலில் மூழ்கிய துவாரகை இருக்கிறது என்பது இன்றைக்கு வரைக்கும் ஒரு நம்பிக்கை தான். எந்த தொல்லியல் சான்று இது வரைக்கும் கிடைக்கப்படும். சில உதிரி தரவுகள் கிடைச்சிருக்குன்னா அதை இணைத்து இன்னும் ஒரு ஒரு முழு ஹைப்போதீசிஸ், ஒரு முற்கோள் கூட உருவாக்கப்படலை. அங்க ஏதோ இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சொல்லப்போனா கிரஹாம் ஹான்காக் என்ற பேர்ல ஒரு அமெச்சூர், ஒரு பயில்முறை கடலடி ஆய்வாளர், ஒரு பெரிய பணக்காரர், அவர் அங்க ஏதோ பண்ணி அங்க சில கட்டுமானங்கள் இருக்க கூடும் என்று சொல்றார். அவர் தான் பூம்புகார்லேயும் சில கட்டுமானங்கள் இருக்கு கடலுக்குள்ள, மயிலாடுதுறைக்கு அந்த பக்கம் என்று சொல்கிறார். ஆனா இது எதுவுமே இன்றைக்கு ஆய்வாளர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் இது அந்த அறிவியல் முறைப்படி நிரூபிக்கப்படவில்லை. அறிவியல் முறைப்படி ஒரு முற்கோளாக முன்வைக்கப்பட்டு ஃபால்சிபிகேஷனுக்கு, பொய்ப்பித்தலுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டு எல்லா விதமான மறுப்புகளும் முன்வைக்கப்பட்டு அந்த மறுப்புகளுக்கெல்லாம் பதில் சொல்லப்பட்டு அது நிரூபிக்கப்படவில்லை. ஆனா ஒரு பிரதமர் சென்று அந்த சடங்கை சென்று விட்டு சேர்ந்தால் எந்த ஆய்வாளர் அதை மறுக்க முடியாது. அதிகாரத்தால் அது நிறுத்தப்படுகிறது. இதுதான் இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கு, தமிழகத்திலும் சரி இந்திய அளவிலும் சரி. இதுதான் அறிவியக்கத்துக்கு எதிரானது, அறிவியலுக்கு எதிரானது. பகுத்தறிவு பகுத்தறிவு என்று பேசுறோம். இதுல உறுதியா இருக்கிறதுக்கு பேர் தான் பகுத்தறிவு. அது நம்முடைய உண்மையா இருந்தாலும் இன்னொரு உண்மையா இருந்தாலும் என்னையும் நான் பகுத்தறிவு இதை முன்வைப்பேன், இன்னொருவருடையதையும் பகுத்தறிவு ஆய்வு செய்வேன் என்பதுதான் பகுத்தறிவு. அந்த பகுத்தறிவு நமக்கு வேணும் எல்லாவற்றிலும். இந்த பகுத்தறிவு என்பது ஒரு இலக்கியத்துக்குள்ள செயல்படக்கூடாது, செயல்பட முடியாது. இலக்கியம் என்பது உள்ளுணர்வு சார்ந்தது. ஆன்மீகத்துல அதுக்கு இடம் கிடையாது. மத நம்பிக்கையில கூட அது தலையிட முடியாது. ஏன்னா ஒருத்தருடைய நம்பிக்கை அது. அவர் அறியலன்னு சொல்லலையே, சொல்லாத வரைக்கும் நீங்க அதை கன்சிடர் பண்ண வேண்டியதில்லை. அது மத நம்பிக்கை. ஆனா நம்ம அதுல எல்லாம் போய் பகுத்தறிவு பார்ப்போம். எங்க பகுத்தறிவு இருக்கணும் அங்க பகுத்தறிவு பார்க்க மாட்டோம்.
தர்க்கபூர்வமானது மட்டுமே உண்மை. அது தர்க்கபூர்வம் நிரூபிக்கப்படும் போது மட்டும்தான் உண்மை. அது நம்முடைய பெருமையா இருந்தாலும் பிறருடைய சிறுமையா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் முறைமைக்கு கட்டுப்பட்டதுதான் அறிவு. இதை நாம திரும்ப திரும்ப சொல்லிக் கொள்வோம். நன்றி.